நான் ஒரு திருடன். என்ன திருடன் சொன்ன உடனே எல்லாரும் ஒரு மாதிரியாக பார்க்க ஆரம்பிக்கிறீங்க. அப்படியே விட்டுருங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. நல்ல விஷயங்களை திருடி கொண்டு அதை அப்படியே நான் பின்பற்றுறது தாங்க சொன்னேன். யார் யாரிடமிருந்து நான் நல்ல விஷயங்களை திருடி கொண்டேன் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போங்க. காமராஜர் அவர்களிடமிருந்து எளிமை, தான் இருக்கக்கூடிய துறையில் திறம்பட செயல்படணும், எந்தவித பாகுபாடு இன்றி இருக்கணும். அதாவது பாகுபாடு அப்படின்னா எனக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்க அப்படின்னு சொல்லி எந்தவித பார்ஷுவாலிட்டியும் பார்க்காம இருக்கணும். அதை வந்து நான் திருடி அப்படியே என்னுடைய ஆசிரியர் பணியில் நான் பின்பற்றுறேங்க. ஜானகி அம்மாவிடமிருந்து நான் திருடியது என்ன அப்படின்னா, அவங்கள்ட்ட இருந்த அந்த மன தைரியம், எளிமை, அப்புறம் என்ன அப்படின்னா தகுதி, பாராட்டுக்கு தகுதி உடையவங்க தகுதி உடையவங்களை பாராட்டி பரிசு கொடுக்கணும். இதை அவங்கள்ட்ட இருந்து நான் திருடி என்னுடைய ஆசிரியர் தொழிலில் நான் பின்பற்றுறேங்க. நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களை பாராட்டி என்னால் முடிந்த ஏதோ ஒரு பரிசை கொடுத்து அவங்கள மேலும் மேலும் படிப்பதற்கு ஒரு வழிவகை செய்யக்கூடியதுங்க. சித்ரா அம்மாவிடமிருந்து நான் திருடியது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட சூப்பர் சிங்கர் அந்த நிகழ்ச்சி வந்து ஒரு பனிரெண்டு ஆண்டுகளாக நான் தொடர்ந்து பார்த்து கொண்டே வரேங்க. அந்த பனிரெண்டு ஆண்டுகளில் சித்ராம்மா பங்கு பெற்ற ஒவ்வொரு நிகழ்வையும் தவறாமல் பார்த்துருக்குறேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் நிறையா பேர் பாடுவாங்க. அப்போ அந்த பாடும்போது உச்சரிப்பு இல்லை ஸ்ருதி ஏதாவது பிழை இருந்துச்சு அப்படின்னா அதை சரியாக எடுத்து சொல்லி திருத்தி கொள்ள வைப்பாங்க. அந்த முறையை வந்து அப்படியே நான் என்னுடைய ஆசிரியர் பணியில் நான் பின்பற்றுறேங்க. இங்கே என்னத்தை பின்பற்றுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தைகள் வந்து தங்களுடைய பிஹேவியரில் ஏதாவது பிழை இருந்துச்சு அப்படின்னா அதை சுட்டி காமிச்சு அதை திருத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு. பேப்பரில் தவறாக எழுதியிருந்தாங்க, பிழை விட்டு எழுதியிருந்தாங்கன்னா அந்த பிழையை சரியான முறையில் சுட்டி காட்டி அதை திருத்தி கொண்டு முழு மதிப்பெண் வாங்க வைப்பதற்கு ஒரு வழி செய்யக்கூடியதுங்க. இந்த முறையை வந்து ஜ சித்ரா அம்மாவிடம் இருந்து தாங்க நான் கற்றுக்கிட்டேன். வேற என்னென்ன பண்புகள்லாம் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத அடுத்த ஒரு பதிவில் பார்ப்போங்க.